வணக்கம், Sri Durga Devi Fancy Crackers பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி டு சங்கரன்கோயில் மெயின் ரோட்ல தான் இங்கே இருக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸாக வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம ஷாப்பை. கஸ்டமர் கேட்ட மாதிரி கரெக்டாக சூப்பராக பேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி யாரும் கொடுப்பாங்களான்னு தெரியாது. நம்ம இந்த மாதிரி தான் நம்ம பேக்கிங்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் பாக்ஸு, நெக்ஸ்ட் பெல்ட்லாம் பிடிச்சிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவரில் வந்து கரெக்டாக ஒட்டி கரெக்டாக நேம், உங்கள் ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக வந்து உங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து நாங்கள் உங்களுக்கு பார்சல் வந்து சென்ட் பண்ணிடுவோம். எல்லா இடத்துக்கும் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் டிரான்ஸ்போர்ட்ல. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ தீபாவளி வந்து 1 மந்த் தான் இருக்கு. குயிக்காக ஆர்டர் போட்டு குயிக்காக வாங்குங்க. 2000 காம்போ வந்து ஃபர்ஸ்ட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணலாம். 2000 காம்போ அன்பாக்சிங் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஹெலிகாப்டர், இது வந்து ஒரு பாக்ஸ் வந்துடும். சக்கரம்லேயே டீலக்ஸ் பெரிய சக்கரம் ஒன்று வந்துடும். ஃபோட்டோ பிளஸ் ஒரு பாக்ஸ், கலர் ராக்கெட் ஒரு பாக்ஸ், 4 அடி சாட்டை ஒரு பாக்ஸ் வந்துடும். இப்போ இந்த மணி பேங்க் இது இல்லாட்டி இதுக்கு ஆல்டர்னேட்டா உங்களுக்கு வேற ஒரு ஐட்டம் வந்து நாங்கள் இதுக்கு பதிலாக போடுறோம். கலர் கோட்டி ஒரு பாக்ஸ் வந்துடுது, பெரிய சக்கரம்லேயே அசோகா மீடியம் சைஸ் சூப்பரா இருக்கும். சோட்டா ஃபேன்சி நைட் அவுட்ல வந்து 100 பிஜிலி ரெட் வந்து ஒரு பேக்கெட். கிட்கேட் மேஜிக் இது ஒரு box. Flower pot small, flower pots ஒவ்வொரு சைஸ்லையும் நம்ம போட்டுக்கிட்டு வரோம். கிங் ஆஃப் கிங் ஒரு பாக்ஸ் வந்து 15 சென்டிமீட்டர்ல கலர் ஒரு பாக்ஸ் கொடுத்தேன். 10 சென்டிமீட்டர் கம்பியில எலக்ட்ரிக் ஒரு பாக்ஸ், கலர் ஒரு பாக்ஸ் வந்து. 7 cmல அந்த கம்பியில பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஒரு பாக்ஸ், கலர் ஒரு பாக்ஸ், இது 2 பாக்ஸ் வந்தது. 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸ் இது ஒன்று. ஃப்ளவர் பாட்ஸ்ல பிக்கு இது ஒரு பாக்ஸ் வந்து. 1.5 அடி சாட்டை, சின்ன சாட்டை, பெரிய சாட்டையும் வந்துட்டு சின்ன சாட்டை. சக்கரம்லேயே வந்து பிக் சைஸ். அடுத்து 4 மெகா டீலக்ஸ் லக்ஷ்மி ஒன்று, அடுத்து 4 இன்ச்சு லக்ஷ்மி ஒன்று, குருவி 2 குருவி இது ஒன்று 2 பேக்கெட் போட்டு. கார்ட்டூன் ஒரு பாக்ஸ் வந்துருக்கு. எலக்ட்ரிக் ஸ்டோன் ஒரு பாக்ஸ், டின் ஷவர் இது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றேன்.
மினி மேட்ச் பாக்ஸ் அது ஒரு பாக்ஸ். அதே மாதிரி 2000ல 12 ஷாட்டும் நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட் 3000 காம்போ பேக் பார்ப்போம். இதான் வந்து நம்ம ஷாப்ல வந்து ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க combo, super star combo. First பார்த்தீங்க அப்படின்னா மெகா ட்ரை கலர் ஒன்று, இது பெரிய பாக்ஸ் ஒன்று கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட் மணி பேங்க், இது இல்லாட்டா இதை விட பெரிய ஐட்டமும் உங்களுக்காக நாங்கள் வந்து ஸ்பெஷலாக தரோம். 2 ஃபேன்சி, அதாவது 2 இன்ச்சு ஃபேன்சியில் பைப்பில் உங்களுக்கு நல்ல கம்பெனி பிராண்டட் ஐட்டமே நாங்கள் போட்டுறோம். பெருசு சக்கரம் டீலக்ஸ் ஒன்று பெருசு வந்துடுது. ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். கலர் கோட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பாக்ஸ். ஃப்ளவர் பாட்ஸில் பிக் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். சாட்டையில வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சாட்டை 1.5 அடி சாட்டை இது ஒரு பாக்ஸ் வந்துடுது. சாட்டையில பெரிய சாட்டை 4 அடி சாட்டை கொடுத்துருோம். கிங் ஆஃப் கிங் குண்டு அது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். கலர் பேப்பர் வெடி இது ஒரு பாக்ஸ். ஃப்ளவர் பாட்ஸ்ல ஸ்பெஷல் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 30 சென்டிமீட்டர் கம்பியில பார்த்தீங்கன்னா கலர்ல 2 பாக்ஸ் கொடுத்துட்றோம். ஃபோட்டோ பிளாஸ் ஒரு பாக்ஸ் வந்துடுது. 4 இன்ச்சு மெகா டீலக்ஸ் லக்ஷ்மி அது ஒரு பாக்ஸ், ஒரு பேக்கெட். குருவி 2 பேக்கெட் கொடுத்துட்றோம். பிஜிலி பார்த்தீங்கன்னா 100 பீஸ்ல ரெட்ல அது ஒரு பேக்கெட். 7 cm sparkle பார்த்தீங்கன்னா 2 பாக்ஸ் கொடுத்துட்றோம். 7 சென்டிமீட்டர்ல கலர்ல 2 பாக்ஸ் வந்துடுது நம்மளுக்கு. 7 cmல கிரீன் கலரும் ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துட்றோம். மெகா டின்னு அது ஒரு ஷவர் கொடுத்துட்றோம். கிட்கேட் மேஜிக் இது ஒரு பாக்ஸ் வந்துடுது நம்மளுக்கு. பீகாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான ஐட்டம் இது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 30 ஷார்ட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்துடுது. 4 இன்ச்சு லட்சுமி அது ஒரு பேக்கெட் கொடுத்துட்றோம். கிரவுண்ட் சக்கர் பிக்கு இது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 12 ஷார்ட் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். எலக்ட்ரிக் ஸ்டோன் வந்து ஒரு பாக்ஸ் இது ஒன்று கொடுத்துட்றோம். இப்போ நம்ம 3000 பேக்கேஜ் எவ்வளோ ஐட்டம்ஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து 5000 காம்போ பார்ப்போம். நெக்ஸ்ட் 5000 காம்போ பார்க்கலாம். ட்ரை கலர் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 3 அடி பைப்பு இது ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துட்றோம்.
இதே மாதிரி தான். சூப்பர்.
பார்ட்டி டியூன்ஸ் இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 1.75 இன்ச்சு ஃபேன்சி 3 பீஸ் ஐட்டம் இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். லேப்டாப்ல மேட்ச் பாக்ஸ் பெருசு இது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 12 ஷாட்ல இது ஒரு 12 ஷாட் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம்.
மணி பேங்க்கு இது இல்லாட்டி இதை விட அதிகமான ரேட்ல உள்ளதை உங்களுக்கு ஆல்டர்னேட்டா ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். கம்பியில 10 சென்டிமீட்டர்ல ரெட்டுல 2 பாக்ஸ் கொடுத்துட்றோம். சாட்டை 4 அடி பெரிய சாட்டை இது வந்து ஒரு பாக்ஸ் வந்துடுது. 10 சென்டிமீட்டர் பென்சில்ல இது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். டான்சிங் ரோஸ் இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். ஃப்ளவர் பாட்ஸ்லேயே ஜெயிண்ட்டு ஒரு பாக்ஸ். பம்பரம் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். சக்கரம்லேயே டீலக்ஸ் சக்கரம் இது வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். 30 சென்டிமீட்டர்ல கலர் ஒரு பாக்ஸ், கிரீன் கலர் ஒரு பாக்ஸ், 2 பாக்ஸ் கொடுத்துட்றோம். ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். ரேசர் பாம்பு ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கர்ல பிக்கு ஒரு பாக்ஸ். கிரவுண்ட் சக்கர் அசோகால ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். டின்னுல டின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். கலர் கோட்டி இது ஒரு பாக்ஸ் கொடுத்துட்றோம். ஃப்ளவர் பாட் ஸ்மால் ஒரு பாக்ஸ். குருவி 2 பேக்கெட். கோல்டு லக்ஷ்மியில ஒரு பேக்கெட் கொடுத்துட்றோம். மெகா டீலக்ஸ் லக்ஷ்மி ஒரு பேக்கெட். கிட்கேட் மேஜிக் ஒரு பாக்ஸ். ரெட் பிஜிலி ரெட்ல 50 பீஸ் ஒரு பேக்கெட். புல்லட் பாக்ஸ் ஒரு பாக்ஸ். ஒன்றடி சாட்டை ஒரு பாக்ஸ். ஃபோட்டோ பிளாஸ் ஒரு பாக்ஸ். 30 சென்டிமீட்டர் கலர்ல 2 பாக்ஸ் கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட் 60 ஷார்ட் ஒரு பாக்ஸ். இப்போ நம்ம பார்த்தோம்னா 5000 காம்போ வந்து பார்த்தாச்சு. யாருக்காவது 3000, 2000, 5000 காம்போ வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, தனித்தனியா நீங்க வாங்கணும், எங்ககிட்ட எல்லா ஐட்டம்ஸும் வாங்கணும் அப்படின்னா அதுலேயே நாங்கள் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நியாயமான விலைக்கு. யார் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து WhatsApp நம்பருக்கு ஹாயின்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டு, எவ்வளோ பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டு, காம்போ பேக் எல்லாமே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதிலேயே வந்து எங்கிட்ட ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணலாம். Thank you.